கார்த்திகை பௌர்ணமியில் திருவண்ணாமலை ஏற்றப்படும் தீபத்தை பத்தி தெரியுமா? நீங்கள் சிவபக்தராக இருந்தா இந்த பதிவை லைக் செய்து ஷேர் பண்ணுங்க. திருவண்ணாமலை தீப ஒளி சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவுக்கு தெரியும். இது பதினொன்று நாட்கள் தொடர்ந்து எரியும். திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபத்தை நேரில் பார்த்தவர்களின் இருபத்தி ஒன்று தலைமுறைக்கு முக்தி கிடைக்கும். திருவண்ணாமலையை பார்த்து நமசிவாயே என்று சொன்னால் அந்த மந்திரத்தை மூன்று கோடி முறை உச்சரித்த புண்ணியம் கிடைக்கும். தீபத் திருநாளில் ஐந்து முறை கிரிவலம் வர பாவங்களிலிருந்து முழு விமோசனம் கிடைக்கும். கார்த்திகை தீபத்தன்று கிரிவலம் செய்பவர்க்கு ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். கார்த்திகை தீபத்தன்று சிவலிங்கம் முன் நெய் விளக்கேற்ற வாழ்க்கை பிரகாசமாகும். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றும் சமயம் அங்கு இருந்து தரிசித்தால் குழந்தை பாக்கியம் கிட்டும். கார்த்திகை தீபத்தன்று அதிகாலை கோயிலில் பரணி நட்சத்திரத்தில் ஏற்றப்படும் பரணி தீபத்தை அங்குள்ள சொர்ண பைரவர் சந்நிதியில் வைத்து விடுவார்கள். அதை மாலையில் மலை உச்சிக்கு எடுத்துச் சென்று மகாதீபத்தை ஏற்றுவார்கள். மகாதீப நாளில் மலைமேல் தீபத்தை தரிசிக்க முடியாதவர்கள் தீப தரிசன நேரத்தில் அதை நினைத்தாலே அதற்குரிய பலன்கள் கிடைக்கும்.